யூரியாலாம் கலக்க கொஞ்சம் கம்மி பண்ணி
ம்.
சர்க்கரை கொட்டி தான் ஆகணும்.
ஆ.
சர்க்கரை தான், சர்க்கரை போட்டால் தான் அது வந்து.
நம்ம வந்து புதுசாக யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், உழவர் திருநாள்னு சொல்லிட்டு. விவசாயம் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோக்களும் நம்ம சேனலில் வந்து போடலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி மொத மொத நம்ம எங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சக்கரை ஆலை ஒன்று இருக்குது விழுப்புரம் மாவட்டத்தில். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயாவர்கிட்ட நம்ம பேசுவோம். ஐயாவே சொல்லுவார் இது எங்கே இருக்குது, இது எத்தனை வருஷமாக பண்ணுறாங்க, எல்லாத்த பற்றியும் ஐயாவே சொல்லுவார். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பேராதரவை நமக்கு தெரிவிங்க. ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
உங்களை பற்றி விவரம் சொல்லுங்கள் ஐயா. நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் வந்து சிறுவானூருங்க, நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம்.
ஆ சரி.
திருவெண்ணெய்நல்லூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டம், சிறுவானூர்.
ம். விழுப்புரம் மாவட்டம், சிறுவானூர் கிராமம்.
இது
சரி சரி. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க ஐயா?
நான் இதுக்கு முன்னாடி வந்து சக்கரை ஆலையில் வேலை பார்த்தேங்க.
எங்கே?
எம்ஆர்கே கோஆப்ரேட்டிவ் சுகர் மில்லில் ஒரு 32 வருஷம், பெரிய சேவலையில் ஒரு 8 வருஷம் வேலை பார்த்தேன்.
சரி சரி. ஆ.
ரிட்டையர்ட் ஆகி இப்போ 3 வருஷம் ஆகுது.
ம் ம்.
அதன் பிறகு இங்கே நம்ம சொந்த ஊர் இது.
அது வந்து கவர்மெண்ட் வேலைங்களா?
ஆமாம், அது கவர்மெண்ட்டு மில்லுங்க.
சரி சரி சரி. இப்போ நீங்கள் இங்கே வந்து வச்சு 3 வருஷம் ஆகுது.
இங்கே வந்து நம்ம நாட்டு சர்க்கரை தயார் பண்ணோம்.
சரி சரி சரி. நம்ம வீடுங்க ஐயா இதே ஊர் தானுங்களா?
இதே ஊர் தாங்க.
ஆ ஆ. இப்போ நீங்கள் இதை ஆரம்பிக்கலாங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படிங்க ஐயா வந்துச்சு?
இது பசங்க ஆசைப்பட்டானுங்க, வெளியில் இதே போல் நாட்டு சர்க்கரை இந்த ஏரியாவில் இல்லைன்ட்டு.
சரி.
பசங்க 2 பேர் பிஇ படிச்சிருக்கானுங்க.
ஆ.
பெரிய மணிகண்டன் வந்து மெக்கானிக்கல் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கான்.
சரி
சின்னவர் வந்து சிவில் முடிச்சிருக்கார்.
சரி சரி. உங்களுக்கு இதில் வந்து எவ்வளோ வருஷம் அனுபவம் இருக்குதுங்க ஐயா இந்த இதில் தொழில், அதாவது சர்க்கரை ஆலையில்?
சர்க்கரை நாங்கள் அங்கே டிரைவராக வேலை பார்த்தேன்.
ஆ
அங்கே மில்லு உள்ள ஒரு 8 வருஷம் வேலை பார்த்தேன்.
ஆ
அப்புறம் சரி பசங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இதை ஆரம்பித்தோம்.
ஆ. நீங்கள் அந்த கரும்பு வாங்குறீங்களா? அது நம்ம சொந்த கரும்புங்களா இல்லை வெளியிலிருந்து வாங்குறீங்களா?
இது வந்து நம்ம சொந்த கரும்புங்க, வெளியில் வாங்கி அரைப்போம்.
ஆ. சரி சரி.
நாங்கள் ஒரு 3-4 ஏக்கர் போட்டிருக்கோம்.
ம் ம்.
இடையில் வெளியிலேருந்து வாங்கி
இப்போ நீங்கள் சொந்தமாக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
சொந்த கரும்பு கொஞ்சம் லாபம் வரும்.
இப்போ நீங்கள் வெளியிலேருந்து வாங்குறது எவ்வளோ ஒரு டன்னு எவ்வளோ?
அது ரெண்டாவது இது வந்து ரெக்கவரி கரும்பு. இது 860 32.
ஆ
வெளியில் வாங்கினா இந்த ரகம் கிடைக்கிறதில்ல.
ஆ
இருந்தாலும் அதெல்லாம் வந்து 60% 70% தான் வரும். இது வந்து 90-100% வரும் இந்த கரும்பு.
ஆ. இப்போ நீங்கள் இப்போ வெளியில் வாங்கும்போது ஒரு சில கரும்பு வந்து கொஞ்சம் வெயிலுக்கு வாடி இருக்கும், ஒரு சில கரும்பு நல்லா பெருசாக இருக்கும்.
ஆமாங்க, ஆமாம்.
நீங்கள் எதை வச்சு அதை வாங்குறீங்க?
அந்த நம்பரை கரும்பு பார்த்து தான் வாங்கி ஆகணும்.
ம் ம். என்ன ரகம்?
ஆமாம், ரகத்தை பார்த்து தான் வாங்கி ஆகணும்.
ஆ ஆ ஆ
அதில் நிறையா வந்து 50% கூட வராத ரகம்லாம் இருக்குது.
ஆ.
அதனால் அதை வாங்குறதில்ல.
ஒரு டன்னு நீங்கள் வாங்குறது மினிமம் என்ன ரேட்டு, மேக்ஸிமம் என்ன ரேட்?
மினிமம் வந்து 3500லேருந்து 4000 வரைக்கும் வரும். நல்ல கரும்பு 4000 வரும். நம்ம இப்போ அரைக்கிற கரும்பு.
ஆ.
மற்ற கரும்புலாம் 3200 3000 அப்படி வாங்குவோம்.
இப்போ கரும்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரசாயன உரம் போடுறாங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் உங்கள் கொல்லியில் போட்டிருக்கிற கரும்புக்கு வந்து என்ன மாதிரியான உரம் கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து யூரியா போட்டு தான் ஆகணும். யூரியா போடுவோம்.
இல்லை, நான் கேட்குறது ரசாயன உரமாக கொடுக்குறீங்களா இல்லை நாட்டிலேருந்து இருக்கிற கோமியம்?
எருவு இந்த சக்கை தான் கொட்டுவோம்.
ஆ,
அதை மற்ற இது நம்ம என்ன அதை தயார் பண்ண.
ரசாயன உரம் போட்டு கொடுக்கறதுனால உங்களுக்கு அதில் இது?
ரசாயன உரம்னா நம்ம வெளியில் தான் வாங்குகிறோம்.
ஆ.
வெளியில் வாங்கி தான் நம்ம அரைக்கிறோம்.
ம்
இதில் வந்து நாங்கள் வந்து அதிகமாக உரம் யூரியாலாம் கலக்க கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த காம்ப்ளெக்ஸு டிஏபி தான் போட்டு இது பண்ணுவோம்.
ம் சரி. இப்போ இதில் வந்து சுண்ணாம்பு கலக்கிறேன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் சோடா உப்பு கலக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ நீங்கள் இதில் என்ன கலக்குறீங்க?
இது ரெண்டும் கலந்து தான் ஆகணுங்க.
ரெண்டுமே கலந்தாகணும்.
ரெண்டும் கலந்தால் தான் அழுக்கு எடுக்க முடியும்.
இப்போ சுண்ணாம்பு கலக்கிறதுனால என்ன பெனிஃபிட் வரும்?
அழுக்கு எடுக்கணும், அழுக்கு வெளியே வரணும்.
ஆ,
இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் தான் அழுக்கு எடுக்க முடியும்.
சரி சரி சரி.
மற்றபடி ஹைட்ரோஸு கெமிக்கலு இதெல்லாம் கலக்க மாட்டோம்.
ஆ,
இது ரெண்டும் கலந்தே ஆகணும், வேறு வழி கிடையாது.
சரி. இப்போ இது கலக்கிறதுனால சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் வராது இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, இது கிடையாது. இப்போ சுண்ணாம்பு வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க சுண்ணாம்பு தான் இதுவும்.
ஆ ஆ ஆ
அதே போல் வந்து அந்த நைஸ் சால்ட்டும் அதே தான்.
ஆ. இப்போ இது வந்து ஒரு தடவை நீங்கள் கொப்பரையில் ஊற்றுனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அதை வந்து கொதிக்க விடணும்?
ஒரு 2.5 மணி நேரம் ஆகும் சார்.
2.5 மணி நேரம்.
ஆமாம், ஒரு கொப்பரை இறங்க 2.5 மணி நேரம்.
ஆ.
வெறும் சோடா மாவு மட்டுமே ரொம்ப இதாக்கி பார்ப்போம்.
இப்போ ஒரு சில இடத்துல என்னென்னமோ கலக்குறாங்க. நீங்கள் சோடா மாவு மட்டும் போடுறதுக்கு என்ன காரணம்?
சோடா மாவு மட்டுமே, வேறு எதுவுமே இல்லை சார்.
ஆ ஆ
வெறும் சோடா மாவு மட்டுமே தான் இந்த பாலுக்கு நம்ம போட்டு எடுக்கிறோம்.
ஆ.
வேறு கெமிக்கல் மற்றதும் எதுவும் கிடையாது சார்.
ம். ஒரு கொப்பரையில் வந்து எத்தனை லிட்ரு வந்து அந்த கரும்பு சாறு கொடுப்பீங்க?
அதாவது 1.5 டன்னு பால் அடிப்போம். அது வந்து ஆமாம், அது வந்து 750 லிட்ரு டேங்க் வரும்.
1.5 டன் பிடிக்கும். ஆ
750 1000 வரும்.
ஆ.
அந்த ஒரு டேங்க்கு ஃபுல்லாக 1.5 டன் அரைப்போம். 1.5 டன் அரைச்சா அது ஃபுல்லாகும்.
1.5 டன் அரைச்சா 750 லிட்ரு வரும்.
ஆமாம், அது ஃபுல்லாகும், 1000 லிட்ரு வரும்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5, அதாவது வெய்ய நாளையில் வந்து ஒரு 2 கொப்பரை சேர்த்து ஓட்டலாம், சூடு குறையாது.
ஆ ஆ
மழை நாளையில் வந்து காற்று அடிக்கிறதுனால டெம்பரேச்சர் குறையுது.
ஆ ஆ
இப்போ வந்து மழை நாளையில் வெய்ய நாளில் 5 6 கொப்பரை ஓட்டினா இதில் வந்து 3 கொப்பரை 4 கொப்பரை தான் ஓட்டணும். 4 கொப்பரைன்றது அதிகம்.
ஆ ஆ ஆ
3 கொப்பரை ஓட்டலாம். 3 கொப்பரைனா ஒரு கொப்பரைக்கே 1.5 டன்னு.
ஆ
ஒரு நாளைக்கு 5 டன்னு 4 டன்னு 5 டன்னு தான் ஓட்டலாம்.
ஆ ஆ
வெய்ய நாளாக இருந்ததுன்னா 7 டன் வரைக்கும் ஓட்டலாம்.
ஆ ஆ. Right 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 right. இப்போ இந்த இதில் டிராக்டரில் வந்து அந்த வேஸ்ட்டு போடுறீங்களா, அது வந்து எங்கே எடுத்துகிட்டு போவீங்க?
ஆமாங்க.
அது என்ன பண்ணுறீங்க?
அதை வெளியில் கொண்டு போய் காய வைப்போம்.
ஆ, வெளியில் காய வச்சு என்ன பண்ணுவீங்க?
காய வச்சு மறுபடியும் அடுப்புக்கு யூஸ் பண்ணுவோம்.
அடுப்புக்கு யூஸ் பண்ணிக்குவீங்க.
அடுப்புக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஆ. இல்லை, இதை வந்து நம்ம விவசாயத்துக்கு உரத்துக்கு மக்க வச்சு போடலாமே, அந்த மாதிரி போட முடியாதுங்களா?
அது வந்து அந்த இன்னும் உரம் தயார் பண்ண நாங்கள் ஆரம்பிக்கல.
ஆ, இல்லை அதை காய வச்சு மக்க வச்சு மக்குன குப்பை மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம். இந்த அதையே ஏற்கனவே நிறையா இருக்குது, அதை பண்ணணும்.
ஆ. இப்போ இந்த மழை சீசனில் ரொம்ப ஈரப்பதமாக ஈரமாக இருக்குது, அதை காய வைக்கிற கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்கே எத்தனை பேருங்க ஐயா வேலை செய்கிறாங்க?
இப்போ வந்து 4 5 லேடிஸு, 4 5 ஜென்ஸு, டெய்லி 10 பேர் 10 பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ ஆ. டெய்லியும் 10 பேர் வேலை செய்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சம்பளம்லாம் கொடுத்து இவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணி இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக இருக்குதுங்களா?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ
அதாவது நமக்கு அந்த பொருள் கிடைச்சி ரெகுலராக அந்த 5 கொப்பரை 6 கொப்பரை ஓட்டினா லாபம், நல்ல லாபம்.
ஆ
ஆனால் நம்ம 4 கொப்பரை தான் ஓட்ட முடியுது.
ஆ.
அதனால் கொஞ்சம் டைட்டாக தான் போயிட்டுருக்கு.
இப்போ நீங்கள் இதெல்லாம் லோன் போட்டிருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
லோன் போட்டு பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சீசன் டைமில் வந்து உங்களுக்கு கரும்பு நல்லா கிடைக்கும். நீங்கள் 4 கொப்பரைங்கிறது 8 கொப்பரை கூட ஓட்டலாம். ஆனால் அந்த சீசன் இல்லாத டைமில் நீங்கள் எப்படி அந்த லோன் இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க?
இல்லாத டைமில் லோனு நம்ம கடன் கடன் வாங்கி இருக்கிற சரக்கை விற்று விற்று கட்ட வேண்டியது தான்.
அந்த லோனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி தான் கட்ட வேண்டிய சிரமம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் 3 மாதம் நின்றுடுங்க.
ஆ
இந்த இப்போ 2 மழை சீசன் வந்து 3 மாதம் நின்று போச்சு.
ஆ
இடையிலேயே வந்து 10 நாள் 15 நாள் தான் ஓட்ட முடியும்.
ஆ
கரும்பு பிரச்சனை.
ஆ.
அதனால் எல்லாத்தையும் சமாளித்து தான் ஆகணும்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து 1000 லிட்டர் அதில் ஒரு கொப்பரைக்கு ஊற்றுறீங்க. ஒரு கொப்பரை 1000 லிட்டர் ஊற்றும் போது அது எவ்வளோ கிலோ வந்து சர்க்கரை நமக்கு கிடைக்கும்?
அது வந்து சார் இப்போ அதான் 1.5 நாங்கள் டன்னு கணக்கு தான் வைப்போம்.
ம்.
அந்த லிட்ரு கணக்கு நம்ம கணக்கு 1.5 டன்னு அரைச்சோம்னா, ஆமாங்க, 150 கிலோ வரணும்.
ஆ ஆ ஆ. 1.5 டன்னு கரும்பு அரைச்சோன்னா எவ்வளோ வரும்?
ஆனால் 120 கிலோ, 130 கிலோ, 110 கிலோ இவ்வளோ தான் வரும்.
150 கிலோ. ஆ ஆ ஆ. அது என்ன காரணம்?
ரெக்கவரி பொறுத்து தான்.
ஆ, இப்போ நல்ல கரும்புல அரைக்கிறதுக்கும்
இப்போ இது வந்து இப்போ நம்ம சொந்த கரும்பாக இருந்தாலும் 13 மாதம் 12 மாதம் கழிச்சு அரைச்சா அந்த 100% வரும்.
ஆ ஆ.
இப்போ நாம் வந்து 10 மாதம் 11 மாதத்தில் அரைச்சோன்னா அந்த 90 கிலோ தான் வரும்.
அதான் கொஞ்சம் கரும்பு வந்து பிஞ்சாக இருக்கும், சாறு கம்மியாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் 13 மாதத்தில் வெட்டுறதில்ல.
ம் ம்.
ஏன்னா மில்லுக்கு கரும்பு பத்தலை, நாங்கள் வெளியில் வாங்குறதுக்கும் கரும்பு இல்லை.
ஆ ஆ
அவங்க பதிவு பண்ண கரும்பு நம்ம வாங்க முடியாது.
ஆ
அவங்க அந்த வெட்டி மிச்சம் 3 டன்னு 4 டன்னு 2 டன்னு மீறது மட்டும்தான் கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆ. சரி சரி சரி. இப்போ நீங்கள் கரும்பு பார்த்தீங்கன்னா, இப்போ இது உங்கள் கரும்பையே வெட்டி இந்த அங்கங்கே வந்து கரும்பு ஜூஸ்லாம் போட்டு கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கொடுத்து அதில் லாபம் அதிகமாக எடுக்கிறாங்க.
ஆமாங்க
அதில் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து 10 ரூபா மேனிக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. நாம் இதில் நம்ம வாங்கி போடும்போது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும்.
ஆமாங்க.
அது வந்து கிலோவுக்கு 10 ரூபா கொடுக்கும்போது நீங்கள் ஒரு டன்னுக்கே வந்து எவ்வளோ போகுது?
அது வந்து 6-7 மாதத்துலேயே அந்த கரும்பு வெட்டுவாங்க.
ஆ
நீராக இருக்கும் கரும்பு.
ஆ ஆ ஆ ஆ.
அதாவது சர்க்கரை சத்து இருக்காது, தண்ணியாக இருக்கும். அவங்களுக்கு கட்டது கிளாஸில் கணக்கு தான் அவங்களுக்கு.
Right right right.
அதனால் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆ.
நாம் இது கரும்பு எவ்வளோ முத்துதோ சுண்டுன பிறகு தான் நமக்கு சர்க்கரையே உற்பத்தி ஆகும்.
ம். ஆ ஆ ஆ.
அதை போல் நம்ம அந்த 12 மாதம் 13 மாதம் கரும்பு தான் நம்ம வெட்ட முடியும். அவங்க வந்து 7 மாதம் 8 மாதத்து கரும்பே வெட்டிடுவாங்க.
ம் ம் ம். இல்லை, இப்போ நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கறதுனால உங்களுக்கு அதில் லாபம் கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களா?
அது நம்ம இந்த தொழிலுக்கு சரியாக வராது இல்லைங்க.
ஆ, இல்லை நீங்கள் அதுவும் பண்ணி இதுவும் பண்ணால் அதுலேயும் பெனிஃபிட் தானே?
அது எல்லாத்தையும் பண்ண முடியாதுங்க.
சரி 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 சரி.
அது நம்ம அதுக்கு தனியாக ஆள் போட்டு பண்ணி இந்த வேலைக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கே, ஆள் பற்றாக்குறையில்.
ஆ ஆ.
அதனால் எல்லாத்தையும் அதை பண்ண முடியாதுங்க.
சரி சரி. இப்போ வெளியில் எல்லாம் நிறைய பக்கம் நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க நிறைய பேர் வந்து வேலைக்கு வச்சு அவங்க பண்ணுறாங்க, அவங்க சம்பளம் கம்மின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க? நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை வேலை ஆள் வச்சுருக்கீங்களா?
நாங்கள் இங்கே வந்து இங்கே உள்ளூர் ஆளுங்களை வச்சு தாங்க பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ.
உள்ளூரில் இருக்கிறவங்கள வச்சு தான் பண்ணுறோம்.
இது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு கட்டுப்படியாக இருக்குது.
வெளியூர் ஆள் இல்லை. இங்கே பதம் அவர் பதம் பார்க்குறவர் மட்டும்தான் பரமத்தி வேலூர், மீதெல்லாம் இங்கே லோக்கலில் உள்ளவங்க தான்.
சரி சரி. ஆ, இப்போ நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க? கட்டி மாதிரி சேல்ஸ் பண்ணுறீங்களா, இல்லை பாக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுறீங்களா?
அதாவது நாட்டு சர்க்கரை வெல்லம், இதுதான் 2 விதம்.
ம். ஆ ஆ.
ஒன்று ஒரிஜினல் வெல்லம், ஒன்று வந்து இவங்களுக்கு கடைங்களுக்கு வெல்லம்.
ம். ஆ
ஒரிஜினல் வெல்லன்றது கருப்பாக தான் இருக்கும்.
ஆ.
ஏன்னா அதில் வந்து ஆமாம் உருண்டையாக நாம் அந்த சட்டி வெல்லமாக பிடிப்போம்.
அது வந்து உருண்டையாக வரும் இல்லைங்களா? ஆ. ம் ம் ம்.
இதில் அதில் வந்து எந்த விதமான கலப்படமும் இருக்காது.
ம்.
இப்போ வந்து கடைங்களுக்கு வந்து வெள்ளம் வெள்ளையாக கொடுத்தா தான் அவங்க வாங்குவாங்க.
ம்.
அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, அது வந்து சர்க்கரையோ மற்றதோ கலந்து தான் அது கொடுத்தாகணும்.
ம்.
நாங்கள் பெரும்பாலும் அது போடுறது கிடையாது.
ஆ. ஆ.
இந்த நாட்டு வெல்லம் மட்டும் போடுவோம். 2 கொப்பரை 3 கொப்பரை போட்டோம்னா அதை வந்து வேணுன்றவங்க மட்டும் வாங்கிட்டு போவாங்க.
ஆ. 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 ஆ.
கடைங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் தனியாக போட்டு கொடுப்போம்.
சரி சரி சரி. இப்போ நீங்கள்
இது வந்து இப்போ நாட்டு சர்க்கரை வந்து கலப்படம் இல்லாமல் நாட்டு சர்க்கரை கொடுப்போம்.
இப்போ நீங்கள் அந்த வெள்ளையாக கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு எப்படி நீங்கள் கலப்படம் எதனா பண்ணுவீங்களா?
கலப்படம்னா அது வந்து சர்க்கரை கொட்டி தான் ஆகணும்.
ஆ.
சர்க்கரை தான், சர்க்கரை போட்டால் தான் அது வந்து கலர் வரும்.
சர்க்கரைனா நம்ம ஒயிட் சுகர் சொல்கிறீங்களா?
White sugar.
White sugar போடணும்.
ஆமாம், அதுதான்.
அது எவ்வளோ கலப்பீங்க அதில்?
அது நம்ம இன்னும் அது வந்து சரியாக அதை இது பண்ணலை.
அளவு இல்லை. ஆ. இப்போ நீங்கள் தயார் பண்ணதுலேருந்து இது எவ்வளோ நாளைக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்?
இது வந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம்.
அந்த கட்டி வெல்லமும் 5 மாதத்துக்கு வச்சுக்கலாம்.
அதாவது காற்று படக்கூடாது, ரெண்டுமே.
காற்று படாமல் இருக்கணும். ஆ.
காற்று பட்டுதுன்னா மெல்ட் ஆகும்.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் வந்து 1/2 கிலோ பாக்கெட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆலைக்காரன்னு சொல்லிட்டு இது நம்ம பிராண்டுங்க,
ஆ. ம். இது வந்து நம்ம பிராண்டு.
நம்ம பிராண்டு.
ஆ. இப்போ இது வந்து எத்தனை கிராம் பாக்கெட்டுங்க ஐயா இது?
இது வந்து 1/2 கிலோ.
ஆ, ஒரு பாக்கெட் 1/2 கிலோ.
1/2 கிலோ.
நீங்கள் 1/2 கிலோ பாக்கெட் மட்டும் தான் கொடுக்குறீங்களா, இல்லை 1/4 கிலோ இல்லை 1 கிலோ?
1/2 கிலோ சேல்ஸுக்கு வந்து சாதா பாக்கெட்டு அவங்க நேரடி வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ. ஆ.
இது வந்து கடைங்களுக்கு.
நம்ம பொதுவாக எல்லாத்துக்கும் கொடுக்குறது 1/2 கிலோ பாக்கெட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நம்ம அதுக்கு மேலே தேவைங்கிறத பொறுத்து நம்ம பாக்கெட் போட்டு.
வேணுன்றவங்க 1 கிலோ பாக்கெட்டு போட்டு கொடுப்போம். ஃபங்க்ஷனுக்கு இந்த 1/2 கிலோ பாக்கெட்டு கொடுப்போம், லூஸில் கொடுப்போம்.
ஆ.
அந்த இது போல் சாதா பாக்கெட்டு போட்டு கொடுப்போம்.
ஆ, சாதா பாக்கெட். அது வந்து பிராண்டடாக தேவையில்லை.
அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் கொடுங்க, அந்த பாக்கெட் ரேட்டை கழிச்சு பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால் சாதா பாக்கெட்டு போட்டுருவாங்க.
ஆ. இப்போ நீங்கள் ஆர்டர் கேட்குறாங்கன்ற பட்சத்தில் எத்தனை கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுக்க முடியும் ஒரு டைமில்?
அவங்க வந்து 1 டன்னும் கேட்பாங்க, 1.5 டன்னும் கேட்பாங்க.
ஆ.
அது அந்த ஃபங்க்ஷனை பொறுத்து வந்து கேட்பாங்க.
ஆ. அவ்வளோ வந்து ஒரே டைமில் நம்மளால் கொடுக்க முடியுங்களா?
கொடுக்கலாம்.
ஆ.
அவங்க வந்து ஒரு வாரம் டைம் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு வாரத்தில் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ, ஒரு வாரம் டைமில். ஆ. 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 ஓ.
ஏன்னா உடனே அன்றைக்கே கொடுன்னா நம்ம பண்ணி கொடுக்க முடியாது.
ஆ.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து சொன்னாங்கன்னா பண்ணி கொடுப்போம்.
ஆ. இப்போ நீங்கள் இது பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் ஒரு டன்னுக்கோ இல்லை 1.5 டன்னுக்கோ?
இப்போ வந்து 1 டன்னு 1.5 டன்னு கணக்கு பண்ண முடியாது சார்.
ஆ.
இப்போ வந்து டெய்லி 10 பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு 4 கொப்பரை இறக்கும், 5 கொப்பரை இறக்கும், 3 கொப்பரை இறக்கும்.
ம்.
கரும்பு கிடைக்கிறத பொறுத்து.
ம். ம்.
கரும்பு வந்து நல்ல கரும்பாக இருந்ததுன்னா டக்குன்னு 4 கொப்பரை 5 கொப்பரை இருக்கும்.
ம்.
கொஞ்சம் சரியில்லைன்னா அது கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
அது அப்படி. இப்போ ஒரு நாளைக்கு வந்து கரும்பு ரெகுலராக அரைச்சோம்னா மாதம் ஒரு 60,000 70,000 லாபம்.
ஆ. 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 இப்போ உங்களுக்கு செலவு போக லாபம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு எதனா நஷ்டம் அந்த மாதிரி எதனா ஏற்பட்டிருக்குதுங்களா?
நஷ்டம்னா நாங்கள் எனக்கு முதலீடு அதிகமாக வச்சுக்கிட்டதுனால அந்த இன்னும் சரி பண்ண முடியல.
ஆ. ஆ. ஆ.
அதுதான்.
சரி சரி. முதலீடு நீங்கள் இதுக்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி?
இது நாங்கள் முதலீடு வந்து லோனே வந்து ஒரு 30 லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்கிறோம், 27 லட்சம்.
ஆ. ஆ.
அது இல்லாமல் வந்து நம்ம சொந்த செலவில் ஒரு 20-30 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ.
அதனால் அதுக்குள்ளே இன்னும் சரி பண்ண முடியல.
அது ஆமாம், அது இன்னும் எடுக்க முடியாத லெவலில் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எடுத்துட்டா அதுக்கப்புறம் நமக்கு லாபம் தான்.
ஏன்னா இதை 3 வருஷம் தானே ஆகுது ஸ்டார்ட் பண்ணி.
ம் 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 ம்.
இதில் நிறையா கரும்பு ரெகுலராக ஓட்டினா ஒரு 2-3 வருஷத்தில் அடைச்சிடலாம்.
ஆ ஆ
ரெகுலராக ஓட்ட முடியல. இது இப்போ 2 மாதத்துக்கு பிறகு இப்போ தான் ஒரு 4 நாளாக ஓட்டுறோம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா மழை, கரும்பு வெட்ட முடியாது அப்படின்னு. கரும்பு வந்து இப்போ ஏரியாவில் கரும்பு கிடையாது, மில்லுக்கே கரும்பு கிடையாது.
ஆ ஆ.
அதனால் அங்கங்கே சுற்றி பார்த்து தான் நாங்கள் வாங்கி அரைக்கணும்.
ம்.
அதனால் நல்ல பிரச்சனை.
இப்போ உங்களுக்கு எந்த சீசனில் வந்து கரும்பு நல்லா கிடைக்கும்? எந்த சீசனில் உங்களுக்கு கரும்பு விளைச்சல் இருக்காது?
அதான் கரும்பு வந்து அந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் மே வரைக்கும் தான் அந்த கரும்பு, நல்ல கரும்பு கிடைக்கும்.
ம்
கிடைக்குன்னா அப்பயே நமக்கு வந்து இந்த 4 டன்னு 3 டன்னு மீறுற கரும்பு தான் வாங்கலாம்.
ம்.
ஏன்னா மில்லுங்களுக்கு அதுக்கு முன்னாடிலாம் மில்லுங்களுக்கு வந்து 5 லட்சம் 6 லட்சம் டன்னு பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து அரைக்க முடியாமல் வெளியில் கொடுப்பாங்க.
ஆ
இப்போ வந்து அவங்களுக்கே கரும்பு பத்தாதனால நம்ம வெளியில் போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமம்.
ஆ
அதனால் அவங்க வெட்டி 4 டன்னு 3 டன்னுன்னா அதை ஏற்றிட்டு போக முடியாது.
ஆ ஆ. ம்.
அதனால் நம்மகிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க.
சரி சரி சரி. ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா ஆலையில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு நடுறதுக்கு முன்னாடியோ இல்லை நட்டதுக்கப்புறமோ 3 மாதத்துலேயோ போய் அங்கே பதிவு பண்ணிடுறாங்க.
அப்படி ஒரு இது.
இவ்வளோ ஏக்கரில் நான் இவ்வளோ நட்டிருக்கோம், இவ்வளோ தூரம் நடவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ தூரம் நாங்கள் கொண்டு வருவோம், இத்தனை டன்னு வரும்னு சொல்லி பதிவு பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எப்படி கரும்பு வந்து நீங்கள் தேவைங்கிறப்ப அவங்கள்ட்ட வாங்க முடியும்?
அதை தான் சொல்கிறேன்.
ஆ
அதை தான் வந்து நம்ம தோட்டத்தில் போய் இப்போ 10 டன்னு 15 டன்னுலாம் வாங்க முடியாது.
ஆ
இப்போ வந்து ஒரு 100 தோட்டம் வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் வெட்டும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 டன்னு 3 டன்னு வெட்டு நிற்கிதுன்னு வச்சுங்க பார்ட்டி அதை கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி தான் நம்ம வாங்கலாம்.
அதுவும் வந்து அங்கே கொடுக்குற ரேட்டுக்கே தான் நீங்கள் ரேட்டு கொடுப்பீங்களா இல்லை நீங்கள்?
ரேட்டு பண்ணி கொடுப்போம், அதே ரேட்டு கொடுப்போம்.
ஆ. இது இப்போ நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எதனா பிரச்சனை அந்த மாதிரி வந்துருக்குதுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
சேல்ஸ் பண்ண முடியாமல்?
அதெல்லாம் அதாவது ஆரம்பத்தில் இருந்தது, இப்போ நம்ம கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் கரும்பு கிடைக்கிறது கஷ்டம் தான்.
இப்போ நீங்கள் எங்கே எவ்வளோ தூரத்துக்கு கொடுக்குறீங்க? எந்தெந்த ஏரியாவுக்குலாம் கொடுக்குறீங்க?
இப்போ வந்து நம்ம கடலூர், விழுப்புரம், திருக்கோயிலூர் வரைக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்தோம்.
ஆ ஆ
இப்போ நிறையா வந்து இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் நிறையா ஆர்டர் கொடுக்குறாங்க.
ஆ. இப்போ நீங்கள் டோர் டெலிவரி பண்ணுறீங்களா இல்லை பார்சல் பண்ணுறீங்களா இல்லை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க?
இல்லை அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆமாம், எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து கடைங்களை கொண்டு போய் கொடுக்கணும்னா நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம்.
ஆ
இந்த ஃபங்க்ஷனுக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ. திருவெண்ணெய்நல்லூர், விழுப்புரம்னா நீங்கள் கொண்டு போய் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு மேலேன்னா பார்சல் கொடுக்கலாம்.
பார்சல் போட சொன்னால் பார்சல் போட்டு விடுவோம்.
ஆ. இல்லைன்ற பட்சத்தில் வந்து தான் எடுத்துகிட்டு போகணும்.
ஆமாம். சர்க்கரை கலப்படம் இல்லாமல் சர்க்கரையை கொடுக்குறோம்.
சரி
வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி.
கடையில் வாங்கினவங்களாம் நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ
எல்லோரும் வந்து நல்லா இருக்குது, இதே இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், கொஞ்சம் எதுவும் பிரச்சனை இல்லாமல் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. எல்லா இடத்துலேருந்து ஒரே மாதிரியான இது சொல்கிறாங்களா இல்லை வேறு வேறு மாதிரி?
பதில் தான். ஆமாம், எல்லாருமே எல்லாருமே.
சரி சரி சரி.
அதனால் பிரச்சனை கிடையாது.
இப்போ இதை உங்கள்கிட்ட வந்து வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்?
நம்பர் கொடுத்துருக்கோம்.
அட்டாச் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆமாம், கொடுப்பாங்க.
ஆனால் முன்னாடி எவ்வளோ நாளுக்கு முன்னாடி சொன்னால் நீங்கள் கொடுக்க முடியும்?
அதாவது இப்போ ஒரு டன்னு ஒன்று 1.5 டன்னு வேணால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணும், 10 நாளைக்கு முன்னாடி.
ஆ
இப்போ 200 கிலோ 300 கிலோன்னா 2 நாள் முன்னாடி வந்து சொல்லி கூட வாங்கிட்டு போகலாம்.
ஆ.
அதுதான் ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி.
சரி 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 சரி. சரிங்க ஐயா, இவ்வளோ நேரம் நீங்கள் இது கொடுத்ததுக்கு, உங்களுடைய விவரத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
சரி சரி.